நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா கோட்டையூரில் உள்ள ஆறுமுக சுவாமி சித்தர் பீடத்துக்கு தான் வந்திருக்கோம். வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் அவர் ஜீவசமாதி ஆன நாள். இந்த வாட்டி தான் நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இத்தனை வருஷமாக இந்த ஊரில் இருந்தாலும் எங்களால் வர முடியலை. இந்த வாட்டி தான் சித்தரை தரிசனம் பண்ணுற பாக்கியம் கிடச்சிது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாமியை கவர் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி சித்தர்களை பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய சிவனடியார்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே பார்க்குற ஒரு பாக்கியம் கிடச்சிது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரும்போது ஒரு பாசிட்டிவ் வைபோட நம்ம மனசும் லேசாக இருக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சிவனடியார்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே அன்னதானம் போட்டாங்க. அன்னைக்கு தான் அன்னதான மண்டபம் திறப்பு விழா பண்ணியிருந்தாங்க. இங்கே பசுக்களும் நிறைய இருக்குது. நாங்களும் அந்த அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுத்துட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சித்தரை முன்னாடியே தரிசனம் பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் தரிசனம் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம்.